Hi tailor friends, welcome to GV Sewing Shop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே தைக்க தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கஸ்டமர்ஸ் நிறைய வரவே இல்லை. அதே மாதிரி இருக்கிற துணி பார்த்தீங்கன்னா எனக்கு வருமானமே பத்தலை. இருக்கிற துணி தைச்சாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வருமானமே பத்தலை. நிறைய கஸ்டமர்ஸ் வரத்துக்கு நம்ம என்ன பண்ணது அப்படின்னு நினைக்கிற சிஸ்டர்ஸ்க்கு தான் நான் இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் சொல்லாத டிப்ஸுமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஃபாலோ பண்ணி அது மூலிமா உங்களுக்கு பலன் வந்திருக்கு அப்படின்னும் போது அந்த டிப்ஸுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொன்னீங்கன்னா மற்ற சிஸ்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்குமே எனக்கு தெரியாத ஒரு டிப்ஸ் நீங்கள் சொல்லும்போது எனக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிசைன் ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி,
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன தைக்கிறோமோ அதை நம்ம ஃபோட்டோ பிடிச்சி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் ஆர் இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்கன்னா இன்ஸ்டாவில் நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டேட்டஸ் வச்சாலுமே கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது மூலியமாகவே நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ நம்ம கான்டாக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, 100 கான்டாக்ட் இருக்குது அப்படின்னும் போது நம்ம சொந்தக்காரங்களும் இருப்பாங்க, கஸ்டமர்ஸுமே இருப்பாங்க, அது மாதிரி இருப்பாங்க. நம்ம வச்சிருக்க ஸ்டேட்டஸ் வந்து ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச கான்டாக்ட் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா யார் தைச்சது, இது நல்லா இருக்கே, யார் வச்சிருக்காங்க ஸ்டேட்டஸ் அப்படின்னு கேட்கும்போது அவங்க நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லும்போது இந்த ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ் இருக்கிற இது நம்ம வந்து ஃபோட்டோ வந்து எல்லாருமே நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வியர் பண்ணியிருக்கிற மாதிரி நம்ம எடுத்திருக்க ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏஐல கொடுத்து அது வந்து ஒரு பொண்ணு வியர் பண்ணியிருக்க மாதிரி கேட்டாலே அதுவே நம்மளுக்கு கொடுத்துற போது அழகாக நீங்கள் எடுத்த ஃபோட்டோவையும் அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோவையும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வியர் பண்ணியிருக்க மாதிரி ஃபோட்டோவையும் அழகாக மெர்ஜ் பண்ணி நீங்கள் ஒரு சாங்கோட வைக்கும்போது நல்லாவே லுக்காக இருக்கும். அதை பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ என்னோட கஸ்டமர் எனக்கு தெரிஞ்சவங்க அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு இருக்கும்போதே அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பார்த்துமே அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்து எனக்கு நிறைய பேர் கஸ்டமர் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஸ்டேட்டஸ் மூலியமாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 2லேருந்து ஒரு 4 கஸ்டமர் 5 கஸ்டமருமே புதுசாகவே நம்மளுக்கு வருவாங்க. நீங்களுமே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கறது. நல்ல நீட் ஃபினிஷிங்கில் கொடுத்தோம்னாலே அது மூலியமாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமர், அதாவது புதுசாகவும் கஸ்டமர் வருவாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிற ரெகுலர் கஸ்டமருமே பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. எப்படி நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், எனக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர், ஒரு முக்கியமான கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங்காகவே என்கிட்ட ரெகுலராகவே ஒரு 7 வருஷமாகவே கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அவங்க பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நம்ம பட்டிலாம் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா ப்ளவுஸில், அந்த இடமும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்விசிபிளாக தான் அந்த பட்டி வந்து ஜாயின் பண்ணதே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு பிசுரே வெளியே தெரியாமல் தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ் தைச்சாலுமே chudithar ஆர் ப்ளவுஸ் இல்லை பாவாடை சட்டை கவுன் எது தைச்சாலுமே சைடில் வந்து நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன், அந்த பிசுறுலாம் உள்ளே போகிற மாதிரி. ஏன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்தால் ஸ்டிச் பண்ணுறேன், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷின்லாம் நான் வச்சில்ல. அதனால நான் அந்த மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நான் புதுசாக அப்டேட் பண்ணிட்டது பார்த்தீங்கன்னா ஹூக்குமே நான் வந்து இப்போ வந்து மிஷினில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ ஒரு 1 மந்த்தாக. ஸோ அதனால எனக்கு இன்னுமே நல்ல ஒரு ஃபினிஷிங் தான், அது நல்ல லுக் வந்து கொடுக்குது. அதனாலேயே நம்மளுக்கு கஸ்டமர் வந்து இந்த ஃபினிஷிங் அதிகமாக நல்லா க்ளீனாக பண்ணி கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பிசுறு பிசுறு ஆகாமல் நல்ல லைஃப் லாங் நல்ல லாங் லைஃப் வர்றதால கஸ்டமர் வந்து ரெகுலராக நம்மக்கிட்டே கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்ன கஸ்டமருமே பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்து வீடுமே டெய்லர் தான், அவங்க ஆப்போசிட் வீட்லேயுமே டெய்லர் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப மாடல்லாம் தைக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு தைச்சி கொடுப்பாங்க, லேஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறவங்க தான். இருந்தாலுமே அவங்க அந்த அவங்கக்கிட்ட கொடுக்காம அங்கேருந்து நம்மளுக்கு ஒருத்தர் தள்ளி கூட வந்து நம்மக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்மளுடைய ஃபினிஷிங் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுடைய ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரொம்ப நாளைக்கு அவங்களுக்கு நீடிச்சு வர்றதாலேயே ரெகுலராக நம்மக்கிட்ட தான் அவங்க ஒரு 7 வருஷமாகவே கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைமுக்கு டெலிவரி பண்ணணும். இதுதான் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அவங்க வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்கோ எதுக்காவது நம்மகிட்ட கொடுத்துருக்கும் போது நம்ம வந்து அவங்க கேட்ட டைமுக்கு நம்ம கொடுத்தோம்னாலே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நம்மக்கிட்ட சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு நம்மகிட்ட ரெகுலராக கொடுப்பாங்க. அதே மாதிரி யாராவது அந்த மாதிரி கேட்கும் போதுமே இவங்க கிட்ட கொடுங்கப்பா, இவங்க கேட்ட டைமுக்கு கண்டிப்பாக கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்மளை ரெஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு கஸ்டமர் எப்பயாச்சும் ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு நாளில் இருக்குது, இல்லை காலையில் கொடுத்துட்டு ஈவினிங் கேட்குறாங்க, இல்லை நைட்டு கொடுத்துட்டு காலையில் கேட்குறாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த அவங்களுடைய அந்த இக்கட்டான சூழ்நிலையில நம்ம அவங்களுக்கு தைச்சு கொடுக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு தைச்சு கொடுக்கறதால அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் நம்மகிட்டே கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே இந்த மாதிரி அவசரமான டைம்லையுமே அவங்க நல்லா தைச்சு கொடுத்தாங்க. அந்த டைமில் நம்ம நல்லா ஃபிட்டிங்காகவுமே நல்லா டிசைனுமே ஏதாவது கேட்கும்போது நம்ம தைச்சு கொடுத்துட்டோம்னா நம்மளை பற்றி அவங்க வந்து மற்றவங்க கிட்ட கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி அது மூலியமாகவுமே நம்மளுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன போகுதோ, என்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, எந்த டிசைன் வந்து ரொம்ப போகுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த டெய்லரிங் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சுப்பா, இதுக்கு மேலே என்ன இருக்குது, நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னாக்கா இந்த டெய்லரிங் அப்படின்றது ஒரு பெரிய கடல் மாதிரி. நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பு போக போக பார்த்தீங்கன்னா அது முடிவே இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டிசைன் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம கஸ்டமர்ஸ்க்கு முதல்ல தெரிஞ்சிடும். அவங்க வரும்போதே அந்த ஃபோனும் கையுமா தான் வருவாங்க. பாருங்கக்கா எனக்கு இந்த டிசைன் தான் வேணும், பாருங்க எனக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி நம்ம அந்த டிசைனை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க பார்த்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இல்லை வீடியோவாகவே நம்மளுக்கு லிங்க்குமே அனுப்பிச்சிருவாங்க. சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்ல இருக்க வீடியோவே எனக்கு லிங்க் அனுப்பிச்சிருவாங்க, இதில் தைச்சிருக்காங்க பாருங்க, இதே மாதிரி எனக்கு தைச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோ அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் சில வருஷம் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு இதெல்லாம் தான் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ப்ளவுஸு, scallop நெக்கு, இல்லை பீட் ஒர்க்கு, அந்த ப்ரூச் ஒர்க்கு, இது மாதிரி இப்போ வந்து இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதுதான் இப்போ எல்லாருமே கேட்குறாங்க. நம்ம பழைய மாதிரி என்ன அப்போ வாங்கி வச்ச லேஸ்லாம் வச்சா கூட, அக்கா என்னக்கா லேஸ்லாம் வைக்கிறீங்க, அதெல்லாம் வெளுத்து போயிடுங்க, அதெல்லாம் அவுட் ஆஃப் fashion ஆயிடுச்சுக்கா, நீங்கள் இது மாதிரி scallop போடுங்க, இதை போடுங்க, இந்த பார்டர் எடுத்து இப்படி வைங்க, இந்த ஃப்ரண்ட்ல வர மாதிரி வைங்க, அந்த மாதிரி இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை தான் கேட்குறாங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்டிங்கில் இருந்தால் தான் இந்த தொழிலில் வந்து நம்மளால நிலச்சி நிற்க முடியும். இப்போ இந்த scallop வந்து எவ்வளோ நாள் இருக்கும்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் வேற எதனா புதுசாக மாறும்போது நம்ம அதுவுமே நம்ம கற்றுக்கணும். அது மாதிரி நம்ம டெய்லியுமே கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். என்ன அப்டேட் என்னென்ன அப்டேட் ஆகுதோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல்னு கற்றுக்கிட்டே இருக்கணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணணும். நம்ம உங்களுக்கு பிடிக்கல, சரி நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிறேன், நான் வீட்டிலேயே தான் இருந்து தைக்க போகிறேன், நான் எங்கேயும் வெளியே போக போகிறது இல்லை, கடைக்குமே போகிறதில்ல, எல்லாமே வீட்டிலேயே தான் கிடச்சிருச்சு, எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், நான் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நைட்டியோடவே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற கான்ஃபிடென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். அது மாதிரி இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்கோ, சாரீ இருந்தால் சாரீ, ப்ளவுஸ் நல்லா அழகாக ஸ்டிச் பண்ணி போடுங்க. இல்லை நீங்கள் chudithar போடுற மாதிரி இருக்கீங்கன்னா chudithar அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேண்ட், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா டைட்டாக ஃபேண்ட்லாம் போட்டு தான் பிடிக்காது. நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்ககிட்ட ஏதாவது சாரீஸ் நீங்கள் கட்டாத சாரீஸ்லாம் வச்சுருந்தா கூட அதில் அழகாக நீங்கள் லாங் ஃப்ராக் மாதிரிலாம் தைச்சி போடும்போது வந்த கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக அதை பற்றி விசாரித்து நீங்கள் போட்டிருக்க ஃபிட்டிங்கு, உங்கள் நெக்கு என்ன டிசைன் வச்சுருக்கு போட்டிருக்கீங்கன்னா அதெல்லாம் பார்த்துமே அவங்க அக்கா நல்லா இருக்கே, இது மாதிரி யார் இது நீங்கள் இது மாதிரி தைச்சி கொடுங்க, அந்த மாதிரி நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்.
நம்மளுக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்குமே நம்ம அழகழகாக இப்போ சாரீஸில் கன்வெர்ட் பண்ணுறதா ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சாரீஸில் அழகாக நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம பசங்களுக்குமே அதை போடும்போது கண்டிப்பாக அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போது என் பொண்ணுமே பார்த்திங்கன்னா ஒரு டியூஷன் போகிறாங்கன்னா இவங்க போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸை பார்த்தே பார்த்திங்கன்னா அவங்க டியூஷன் மிஸ் ட்ரெஸ் கொடுத்து அனுப்புறது, இல்லை அவங்க கூட படிக்கிற பொண்ணுலாம் கூட இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ட்ரெஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியுமே நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. நீங்கள் அப்புறம் உங்கள் பசங்க இருக்காங்கன்னா அவங்க நல்ல ட்ரெண்டியாக என்ன இருக்கோ அது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏழாவது பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்கறது. இப்போ ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, ஒரு சாதாரண ஒரு 2x2 blouse கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ப்ளவுஸ் கொடுப்பாங்க, 5 ப்ளவுஸ் கொடுப்பாங்க, ஒரு சிலர் 7 8 கூட கொடுப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ரவுண்ட் நெக்கே வச்சு வச்சு கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு அது நெக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டு, ஒரு ரவுண்ட் நெக்கு, we neck, பா நெக்கு, இல்லை வேறு எதுனா இந்த நெக்லஸ் நெக் மாதிரி அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஒரு சின்ன ஒரு மாற்றம் செஞ்சு கொடுக்கும்போது அதுவுமே அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு சாரீ, ஒரு நார்மலான பூனம் சாரீ நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த சாரியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குன்னா அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் சாரீ கலரில் ஒரு பைப்பிங் வச்சு கொடுத்தோம், இல்லை அந்த ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா அடிச்சு திருப்பும்போது ஒரு வி ஷேப்பில் நம்ம அடிச்சு திருப்புறோம் அப்படின்னும் போது அது நம்மளுக்கு வந்து அதனால எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்குமே ஆக போகிறது இல்லை. நம்ம எப்போவுமே ஸ்டிச் பண்ணுறதுலே தான் ஒரு சின்ன மாற்றம் செஞ்சு தைச்சு கொடுக்க போகிறோம். அப்படி தைச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம எதுவுமே சொல்லாமலே இவங்க நம்மளுக்கு இவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அது மூலியமாகவே அது வியர் பண்ணியிருக்கும் போதே அது கொடுக்குற லுக்குலேயுமே அந்த கஸ்டமருமே நம்மளுக்கு ரெகுலராக வருவாங்க. அவங்க போட்டிருக்கிறதுமே பார்த்துட்டு நம்மளுக்கு அது மூலியமாகவும் கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஸ்டமர் தான் வர்றாங்க, சரி இதை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்துட போகிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்காம ஒரு ஒரு கஸ்டமருமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ எல்லா கஸ்டமருக்கு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போது ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா இல்லை ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், இல்லை இவங்களுக்கு பிறந்த நாள் இருக்கும், இவங்க வீட்டில் கல்யாண நாள் இருக்கும். அப்போ இவங்க வந்து நம்மகிட்ட ட்ரெஸ் நிறைய கொடுப்பாங்க. இப்போ இவங்க இல்லாத போது வேற கஸ்டமருக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி நம்மளுக்கு ரொட்டேஷன்லேயே ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நிறைய கஸ்டமர் பிடிச்சி வச்சுருந்தோம்னா தான் நம்மளுக்கு எப்போவுமே ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும், வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுமே பார்த்தீங்கன்னா இதை நம்பி ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நம்ம போக முடியும்.
நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து அளவு எடுத்து தைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா இப்போ காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து எது இப்போ நார்மலாக ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுப்பாங்க, அதே தான் நம்ம தைச்சும் கொடுப்போம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸுன்றதே யாராவது பெரியவங்க தான் முக்கால்வாசி போடுறாங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸு, இல்லை boatneck, காலர் நெக்கு, இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி என்ன சொல்கிறது லெஹெங்கா, இந்த மாதிரி தான் ரொம்ப அவங்க வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலுமே நம்ம அளவு எடுத்தால் தான் அந்த மாதிரி மாடல் ப்ளவுஸு, பேட்டர்ன் ப்ளவுஸ்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டான அந்த ஃபிட்டிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. நீங்கள் அளவு எடுக்க தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்டிப்பாக வேறு டெய்லரை தான் தேடி போவாங்க. டெய்லர் பார்த்திங்கன்னா இப்போது தெருவுக்கு ஒரு 10 டெய்லர் கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு டெய்லர் கிடைக்கிறது கஷ்டம் இல்லை. நமக்கு தான் கஸ்டமர் வர்ற கஸ்டமரை நம்ம விடாமல் எப்படி நம்ம அவங்கள யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு திருப்தியாக செஞ்சு கொடுத்து யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ் பசங்க இல்லை காலேஜ் போகிறவங்க, ஒர்க்கு போகிறவங்க, இந்த மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிற ஏஜில் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம நல்லா கவர் பண்ணிக்கணும். நல்லா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைக்கிறதுக்கு நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு அளவெடுத்து அவங்க என்ன என்ன ட்ரெஸ் கேட்குறாங்களோ, இப்போ புதுசு புதுசாக என்னென்ன வருதோ அந்த மாதிரி அவங்களுக்கு தைச்சி கொடுத்து அவங்கள வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெஸ்ஸிங் தான் ரொம்ப விரும்புகிறாங்க எல்லாருமே. அவங்க போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அவங்க கூட இருக்கிற பசங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது அவங்கக்கிட்ட நம்மளை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக அது மூலியமாகவே நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் தெருவில் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய டெய்லர்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்க வாங்குற காசை விட நீங்கள் ஒரு 10 ரூபாய் கம்மி வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து நம்ம ஃபிட்டிங்கு நம்ம கட்டிங்லாம் பிடிச்ச பிறகு நம்ம வந்து பக்கத்தில் வாங்குற மாதிரி நம்ம அப்புறமா ஏற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கஸ்டமரை பிடிக்கிறதுல தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு 10 ரூபாய் கம்மி வாங்குறதுனால ஒன்றும் நம்மளுக்கு குறையாது. கஸ்டமர் நிறைய பேர் வர்றாங்களா அப்படின்றத மட்டும் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.